தங்களின் கோரிக்கைகளை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நல்லதொரு முடிவை அறிவிப்பதாக தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் அறிவித்திருப்பதை தொடர்ந்து தங்களின் 55 மணி நேர காத்திருப்பு போராட்டத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஜான்சி ராணி சரவணன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் 55 மணி நேர காத்திருப்பு போராட்டம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலக வளாகத்தில் அக்டோபர் 9, 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கத்தினர் அறிவித்திருந்தனர். இந்த அறிவிப்பின்படி 55 மணி நேர காத்திருப்பு போராட்டத்தினை தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் அமிர்தகுமார் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பு பேருரையாற்றினார். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கத்தினுடைய 55 மணி நேர காத்திருப்பு போராட்டத்திற்கு மாநில தலைவர் ஜான்சி ராணி சரவணன் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ஆர் முருகேசன் வரவேற்புரையாற்றினார். பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் தினக்கூலி பணியாளர்களாக என்எம்ஆர் என்எம் ரோலில் ஊதியம் பெற்று 10 ஆண்டுகளை நிறைவு செய்து துறை தலைமை அதிகாரிகளால் அரசுக்கு பரிந்துரை செய்து பணி நிரந்தரம் வேண்டி 2011ஆம் ஆண்டு அரசுக்கு அனுப்பப்பட்ட கோப்பு அரசின் பரிசீலனையில் கடந்த 14 ஆண்டுகளாக நிலுவையில் இருப்பதாகவும் தங்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தங்களைப் போல் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் என்எம்ஆர் ரோலில் பணியாற்றிய பல பேர் பணி நிரந்தரம் பெற்று அரசின் அனைத்து சலுகைகளையும் பெற்று வருகின்ற சூழலில் விடுபட்ட தங்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தமிழக முதல்வரை வலியுறுத்தியும் தற்பொழுது குறைந்தபட்ச ஊதியம் வழங்கி வரக்கூடிய அரசாணை 137 பொதுப்பணித்துறை நாள் செப்டம்பர் 13, 2019 மற்றும் அரசாணை எண் 233 பொதுப்பணித்துறை நாள் 6 டிசம்பர் 2019 ஆகிய அரசாணைகளில் தெளிவுரை வழங்கவும், இந்த அரசாணையில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு விடுப்பு உள்ளதா, அனுமதி உள்ளதா, பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உள்ளதா என தெளிவுரை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கத்தினுடைய 55 மணி நேர காத்திருப்பு போராட்டத்திற்கு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சு பணியாளர்கள் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் மு. சரவணகுமார் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சு பணியாளர் ஒன்றியத்தினுடைய மாநில செயல் தலைவர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய கோவை மாவட்ட தலைவர் முரளி அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சு பணியாளர் ஒன்றியத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சிவசுரேஷ் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சச்சிதானந்தம் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மின் பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மோகன்ராஜ் அவர்களும், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சு பணியாளர் ஒன்றியத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் பழனி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த காத்திருப்பு போராட்டத்தின் பொழுது தலைமைச் செயலகத்திலிருந்து வந்திருந்த அழைப்பின் பேரில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் அமிர்தகுமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளரை சந்தித்து தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர் சங்கத்தின் குழுவினர் மாநில தலைவர் ஜான்சிராணி அவர்களின் தலைமையில் தலைமைச் செயலாளரிடம் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர் நல சங்கத்தின் அடிப்படையான இந்த இரண்டு கோரிக்கைகளையும் உடனடியாக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலச்சங்கத்தினுடைய 55 மணி நேர காத்திருப்பு போராட்டம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது.
வணக்கம். நான் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் ஜான்சி ராணி சரவணன் பேசுறேன்.
நாங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து காத்திருப்பு போராட்டமா ஒரு 3 நாள் அறிவிச்சிருந்தோம். நம்முடைய அரசு ஒன்றியத்தின் மாநில தலைவர் திரு த. அமிர்தகுமார் அவர் தலைமையில் துவக்கி வைத்து சிறப்பு பேருரையாற்றினாரு. எங்களுடைய தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சு பணியாளர் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் திரு சரவணகுமரன் அவர்கள் வந்து எங்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். அரசு ஊழியர் நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு சச்சிதானந்தம் அவர்கள் எங்களுக்கு வந்து வாழ்த்துரை வழங்கினார்கள். எல்லாரும் வழங்கி எங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தை துவக்கி வைத்து எங்களுக்கு வாழ்த்துரை வழங்கி நடந்துட்டு இருக்கும் போது எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, நாங்கள் 1458 தினக்கூலி பணியாளர்களுடைய கோப்பு வந்து 14 வருடமா நிலுவையில இருக்கு. கவர்மெண்ட்ல பரிசீலனையே இருந்துச்சு. நாங்க வந்து எல்லாரும் 1992, 93 டேட் ஆஃப் அதாவது பணிக்கு வந்தவங்க வந்து 10 வருஷம் முடிச்சாலே பர்மனன்ட் பண்ணணும்ன்றது வந்து அரசின் விதி கொள்கை. ஆனா எங்களுக்கு வந்து எதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க எல்லாருக்கும் பர்மனன்ட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி 76ல இருந்து நம்ம 22 வரைக்கும் 2012 வரைக்கும் மொத்தம் 23 ஜீவோ கொடுத்துருக்காங்க எங்களை மாதிரி வேலை பார்த்தவங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்க ப்ரொபோசல் 2013 11ல கவர்மெண்ட்டுக்கு போச்சு. அந்த ப்ரொபோசல் வந்து தடையாவே அமைஞ்சிருச்சு. அரசு பரிசீலனையிலே கடந்த 10 ஆண்டுகள்ல வந்து வேற கவர்மெண்ட் இருந்துச்சு, அவங்க 10 வருஷம் தள்ளி போட்டாங்க. இப்ப இந்த கவர்மெண்ட் வந்து அந்த 5 வருஷமா எங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறதுக்காக நாங்க வந்து இந்த காத்திருப்பு போராட்டம் வச்சோம். இப்ப வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தின் ஒரு முடிவை வந்து எங்களை வந்து அரசின் சிஎம் செக்ரட்டரி வந்து எங்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. நான் வந்து சிஎம் கிட்ட பேசிட்டு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை நான் வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. வாக்குறுதி ஏற்றுக்கிட்டு நாங்க வந்து இந்த 3 நாள் காத்திருப்பு போராட்டத்தை வந்து இந்த ஒரு நாளே முடிச்சுக்கிட்டு நாங்க எல்லாம் அவங்களோட இந்த காத்திருப்பு போராட்டத்தை வந்து நாங்க இந்த ஒரு நாளே நாங்க வந்து முடிச்சுக்கிட்டோம். அரசோட உத்தரவாதத்தை நாங்க ஏற்றுக்கிறோம்.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நல சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள், மாநில துணைத் தலைவர் கே கிருஷ்ணமூர்த்தி, மாநில செயலாளர் மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் பி ரமேஷ், மாநில செயலாளர் முத்தையன், மாநில துணைத் தலைவர் கே பிரபு, மாநில அமைப்புச் செயலாளர் எம் முருகானந்தம், மாநில துணை பொதுச் செயலாளர் சீதாராமன், மாநில அமைப்புச் செயலாளர் ஜேசுதா, தலைமை நிலை செயலாளர் ஏ வெங்கடாச்சலம், மாநில துணை பொதுச் செயலாளர் டி குமார், பிரச்சார செயலாளர் ஜே சம்பத்குமார், மாநில செயலாளர் we Manikandan, பிரச்சார செயலாளர் எஸ் செந்தில்வேல், மகளிர் அணி செயலாளர் எம் பாலா, மகளிர் அணி துணைச் செயலாளர் துளசிபாய், மகளிர் அணி துணைச் செயலாளர் காந்திமதி, மாநில இளைஞரணி செயலாளர் ஆர் அசோக்குமார், மகளிர் அணி துணைச் செயலாளர் ஆர் கமலா, சட்ட ஆலோசகர் ஆர் செல்வி உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கான ஏற்பாடுகளையும் நிகழ்ச்சிகளையும் மாநில தலைமை நிர்வாகிகளோடு இணைந்து ஒருங்கிணைத்திருந்தனர்.